கருத்து விளக்கம் தான் இப்போது நீங்கள் பார்க்க போகிற காட்சி தொகுப்பு.
அன்பு செல்லங்களே, இறைவன் தந்த உலகை ஆதாரமாக வைத்து மனிதன் நாளுக்கு நாள் தன் வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை செய்து கொண்டான். கருவிகளுக்கிடையே நடக்கும் ஒரு கலந்துரையாடலுக்கு சற்றே செவி கொடுப்போம்.
ஆல் இந்திய ரேடியோ சென்னை வானொலி நிலையம். அன்பார்ந்த நேயர்களே, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அந்த காலத்துல மனுஷன் கண்டுபிடிச்ச சாதனையில ரொம்ப பிரபலமானது நான் தான். ஒரு காலத்துல நீங்க என்ன வாங்கணும்னா முதல்ல அரசாங்கத்துக்கிட்ட லைசன்ஸ் வாங்கணும். அவ்வளோ பெரிய ஆளா நான் இருந்தேன். ஏன் வானிலை அறிவிக்கையா இருந்தாலும் சரி, வயல் நடுகிற விவசாயமா இருந்தாலும் சரி, இவ்வளவு ஏன் கிரிக்கெட் கமெண்ட்ரியா இருந்தாலும் சரி, என் மூலியமா தானே உங்களுக்கு தெரிய வந்துச்சு. விதவிதமான அளவுல என்ன வாங்கி வச்சிருந்தீங்க. இன்னைக்கும் நம்ம நாட்டு ஏழை குடிசையில நான் வாழ்ந்துதான் இருக்கேன். அதனால தொலைத்தொடர்பு சாதனங்கள்லயே ரொம்ப பிரபலமானது நான் தான். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.
எனக்கு சிரிப்பு தாங்க வருது. இப்போ இருக்க எந்த வீட்டிலங்க ரேடியோ இருக்கு? எந்த பசங்க ரேடியோ, சில பேர் ரேடியோவை பார்த்துருக்க கூட மாட்டாங்க. ஏங்க நீங்களே சொல்லுங்க, ஒரு செய்தியை கேட்கறது நல்லதா இல்லை பார்க்கறது நல்லதா? ஆகவே நான் தான் ஒரு இருக்கிறதுலே தொலைத்தொடர்பு சாதனங்கள்ல மிகப்பெரிய ஆள்னு சொன்னா நீங்களே ஏத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எப்ப 24 மணி நேரமும் உங்க கண்ணுக்கும் கருத்துக்கும் விருந்தளிக்கிற என்னதான் நீங்க சிறந்த தொலைத்தொடர்பு சாதனமா ஏத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, ஏத்துக்கிட்டீங்களா? உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக உங்களுக்கு இந்த வாரம் நல்ல படமா போடுறேன்.
எல்லாரும் அவங்க அவங்க வீட்டில் இருக்க பொருளை பத்தியே பேசுறாங்க. இப்போ எல்லார்கிட்டயும் இங்க நான் தான். இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நமக்கு என்னங்க பிரயோஜனம்? நம்ம எல்லார்கிட்டயும் தொடர்பு கொள்றதுக்கு இங்க நான் தான் உதவுறேன். இந்த உலகத்தையே சின்ன கிராமமாக்கி நம்ம உள்ளங்கையில வச்சிருக்கிறதே நான் தான். நினைச்ச நேரத்துல நினைச்ச மனிதரோட நினைச்ச விஷயத்தை பேசுறதுக்கு இங்க நான் தான் உதவுறேன். இந்த டிவியும் ரேடியோவும் ரொம்ப தான் அலட்டிக்கிறாங்க. எத்தனையோ எஃப்எம் எங்க செல்போன்லேயே வந்துருச்சு. ஏன் டிவி, சீரியல், சினிமா இதெல்லாம் வந்தா கூட லேட்டஸ்டா வந்த என்னை விட இங்க யாருக்குங்க பெரிய சாதனம்னு சொல்லிக்க முடியும்? இவங்க சொல்றதெல்லாம் ஜஸ்ட் மிஸ்டு கால் மாதிரி மிஸ் பண்ணிட்டு போங்க. எப்படி மிஸ் பண்ணிட்டு போங்க.
பொழுதுபோக்கை பத்தி எல்லாம் பேசுறாங்க, பொழப்பை பத்தி யோசிங்கய்யா. பொட்டி கடையிலேருந்து பார்லிமெண்ட் வரைக்கும் கம்ப்யூட்டர் வந்துருச்சு. இங்க நீங்க என்ன கேட்டாலும் நான் தான் உங்களுக்காக செஞ்சு கொடுக்குறேன். நீங்க எதை முடிவு பண்றதுனாலும் என்ன கேட்டு தான் முடிவு பண்றீங்க. கணக்கு பார்க்கறதா இருந்தாலும் சரி, காலம் பார்க்கறதா இருந்தாலும் சரி, நான் இல்லாம முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனி எதுக்குப்பா வெட்டி பேச்சு? உலக நாடுகளோட போட்டி போடுற அளவுக்கு
பொருளாதாரத்தை உயர்த்தி காட்டுற அளவுக்கு நான் தான் உங்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். இவங்க எல்லாம் ஆட்டம் பாட்டம்னு கதை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. காமு கிமு கிபி மாதிரி இனிமேல் காமு காப்பின்னு கம்ப்யூட்டர் வருவதற்கு முன் கம்ப்யூட்டர் வருவதற்கு பின்னுன்னு காலம் பிரிக்கப்படும். எனவே நான் தான் கண்டுபிடிப்புகள் மகுடம்.
எதையும் நான் மறுக்கல. ஆனா இயற்கை சீற்றங்கள் நடக்கும்போது இவங்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ரேடியோ அலைவரிசை கோளாறுன்னு செயலிழந்து போயிடுது. டிவி கோடு கோடுகளாகி செயலிழந்து போயிடுது. ஃபோன் தொடர்பு கொள்ள வசதி இல்லைன்னு படுத்துறது. கம்ப்யூட்டர் வைரஸ் வியாதி வந்து படுத்துறது. ஆனா எப்போதும் இறைவனோட தொடர்பு கொள்ள ஒரு அற்புதமான சாதனத்தை இப்ப பார்க்கலாமா?
ஆம், பரிசுத்த வேதாகமம் காலத்தால் அழியாத வற்றாத ஜீவநதி, வாக்குத்தத்தங்கள் அடங்கிய தங்க புதையல். நம் தடமாறும் போது கைவிளக்கு, நம் நடைமாறும் போது திசை காட்டி, இறைவனோடு தொடர்பு கொள்ள துண்டிக்கப்படாத ஒரே தொலை தொடர்பு பைபிள் தான். எனவே அன்பர்களே, இதை எப்போதும் நம் கையில் வைத்திருப்போம். அனுதினமும் இதை வாசிக்க சாதனம் இல்லை என்றாலும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழ முடியும். செய்தி கேட்க வானொலி இல்லை என்றாலும், பொழுதுபோக்க தொலைக்காட்சி இல்லை என்றாலும், தொடர்பு கொள்ள தொலைபேசி இல்லை என்றாலும், பணியாற்ற கம்ப்யூட்டர் இல்லை என்றாலும், நம் வாழ்க்கைக்கு பயனுற ஒரு விவிலியம் போதும். எனவே தினமும் பைபிள் வாசிப்போம். எனவே பைபிள் வாசிப்போம்.
ஆமென்.